ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 29ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை முழுமையாக அனுபவிப்போம். மிருகாகா பக்ஷினோ தம்சகா ஏ ச துஷ்டாகா ததா வியாதயோ பாதகா ஏ மதங்கே பவசக்தி தீக்ஷ்ணாக்ர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைல என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. சூர்ணித கிரௌஞ்ச சைல, கிரௌஞ்ச மலையை பொடி பொடி ஆக்கியவரே, துஷ்டாகா மிருகாகா பக்ஷினக தம்சகாகா, கொடிய விலங்குகள் பறவைகள் பூச்சிகள் முதலியவையும், ததா மதங்கே ஏ பாதகாகா வியாதயக சந்தி, அப்படியே என்னுடைய உடலில் இருக்கின்ற பாதிக்கக்கூடிய வியாதிகளும், பவத் சக்தி தீக்ஷ்ண உன்னுடைய கூர்ந்த சக்தி ஆயுதத்தினால், அக்ரபின்னாகா சுதூரே தே வினஷ்யந்து, அவை வேறாகி என்னை விட்டு வெகு தூரம் சென்று அழிந்து போகட்டும் என்று கூறி.